ரெண்டு கை பிடிச்சிக்கோ.
அருமையான பழம். போடுற போடுற முன்னாடி தரமான நாட்டுக்கோழி குழம்பு இன்னைக்கு ரெண்டு புடி. இந்த பீஸ் ஞாபகம் இருக்கா பாருங்க.
பாதி.
எந்த வீடியோல பாத்துக்கீங்க? ஒரு சின்ன பையன் இதை பார்த்துட்டு பண்ணி இருக்கு அப்படின்னு சொல்லி கடிச்சு இருக்கானே. ஏரியில தண்ணியெல்லாம் குறைஞ்சிருச்சு, முள்ளெல்லாம் மேலே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. வெறும் மீனா வடிச்சு கொட்டினாங்க.
எங்கயா இருக்கு? வந்துருச்சு. எங்க? அதோ தெரியுது பார். எங்க?
அதோ தெரியுது பாருங்க, அந்த மலைக்கு தான் போக போறோம். அதுதான் ஜவாதி மலை.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
வண்டியை விடாம நாள் கணக்கா சுத்திட்டு இருக்கான்.
எப்பா, இதுக்கெல்லாம் இமாலயன் தான் சரியா இருக்கும். நீ நான் எந்த வண்டியெல்லாம் என்ன வழி பூரா எப்படிதாங்கம்மா? அடா சாமி.
வண்டியை வித்துறதுனால விற்க மாட்டேங்கிறீங்க, மானத்தை வாங்குறீங்க.
பிரிட்டிஷ் ராணுவ படையில நான் பணியாற்றி இருக்கேன். இன்னைக்கு உயிர் பொழைக்கிறதுக்கு எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு தரப்போறேன்.
வணக்கம், welcome.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
வணக்கம், welcome to just SM channel. எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்பல, ஆனால் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, சுத்த அடர்ந்த காடு. இந்த காடு எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா ஜவாதி மலையில தான் இருக்குது. இந்த ஜவாதி மலை கிழக்கு தொடர்ச்சி மலையில் இணைப்பானது தான் இந்த ஜவாதி மலை. இன்றைக்கி நம்மளுடைய விழாக்கு இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆக போகுது. நம்ம கூட பார்த்தீங்கன்னா நம்ம சித்தப்பு, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. இது வரைக்கும் நம்ம வந்த வழியும் இது மேலே நம்ம போகிற வழியும் ரொம்ப அட்வென்ச்சராக இருக்க போகுது. ஸோ வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர பாருங்க. வளர போகிற பசங்க இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ வர வர ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. அடுத்தடுத்து வீடியோ போட்டுகிட்டே இருக்க போகிறோம். இந்த மலைக்கு பார்த்தீங்கன்னா இது கரெக்டான ரோடு இல்லை, தார் ரோடு இதுக்கு அப்புறம் தனியாக இருக்குது. நாம கொஞ்சம் அட்வென்ச்சராக இருக்கணும்னு சொல்லி இந்த இடத்த செலக்ட் பண்ணி இந்த வழியில் வந்துட்டு இருக்கோம். ரெண்டு வண்டி முன்னாடி போயிடுச்சு, நம்ம வண்டி மட்டும் தான் பின்னாடி போயின்னு இருக்குது. கண்ணுக்கு என்னதோ ஆளே காண்டா வந்து ஆளுங்க போய் சேர்ந்து வெயிட் பண்ணி நிற்கிறாங்க. அடாடா, வந்த உடனே வேட்டை எது தொடங்கிட்டாங்க போல இருக்குது. அடாடா மாங்கா அடியா அடியா அடியா. ஒரே மாங்காய் மட்டும்தான் எடுத்திருக்கோம். வீட்டுக்காரர் வந்துட்டாங்க. ஜவாதி மலை மேலே வந்தாச்சு. மலைக்கு மேலே எவ்வளோ பெரிய மலை மலை பாருங்க, மலைக்கு மேலே மலையா இருக்கு. ஜவாதி மலை மேலே வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நாட்டுக்கோழி தேவை. அதனால இங்கே இருக்கிற வீட்டில் ஒரு நாட்டுக்கோழி செலக்ட் பண்ணி இங்கிருந்து தான் வாங்க போகிறோம். கோழி பார்த்து செலக்ட் பண்ணி நாமளே தான் ஓடி பிடிக்கணும் நம்ம கிராமத்து ஸ்டைலில். யாருக்கெல்லாம் அந்த கோழி பிடிக்கிறது பிடிக்கும்னு சொல்லி ஒரு கமாண்ட் பண்ணுங்க.
ஒரு கோழி பிடிச்சாச்சு. ஆனா இந்த கோழி வெயிட் கம்மியா இருக்குது. நம்ம மக்களுக்கு இந்த கோழி பத்தாது. ஸோ கோழி இங்க பாருங்க, மலை வாழை. இதுதான் மலை வாழை, பச்சை வாழை, கருப்பு வாழை பாத்துக்கோங்க. இது வந்து மலை வாழை.
இங்க பாருங்க, இதுதான் மலை இளநீ.
மலை இளநீ. எங்க பாருங்க, மேல கரண்ட் வயிறு, மழை கரண்ட் இருக்கு.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
ஒரு இடத்துல கோழி வாங்க போச்சு. ஆனா அந்த கோழி வாங்குறது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்போ இன்னொரு இடத்துக்கு கோழி வாங்கலாம்னு வந்துக்கிறோம். ஃபர்ஸ்ட் மாங்காய் அடிச்சுங்களா, அந்த மாங்காய் இப்போ சும்மா கருத்து இதை உடச்சு சாப்பிடலாம்னு. மாங்காய் பார்த்து எச்சி வருது.
எச்சி ஊர்ல கீழே பால் தானே ஊத்துது. ஆமாண்டா, மிளகா தூள் உப்பெல்லாம் போட்டு தருவாங்க.
மிளகா தூள் உப்பெல்லாம் என்ன தருவாங்க? நம்ம பச்சை மாங்காய் அருமையாக இருக்குது.
இதுல வருமா பழம்?
அதுவும் பழம், இது பழம், இதே பழம்டா.
பழம் வேணாடா, அந்த காயை கூட நல்லா
அதுவும் பழம் தான்.
ஆமா,
ஏ, இது சும்மா கையோட வந்துருச்சு. பழத்தை
தொடச்சு சாப்பிட்றேன். நான் ரெண்டு பேரு அந்த பக்கம் ரெண்டு கை பிடிச்சுக்கோ.
அருமையான பழம்.
நம்ம மக்கள் தான் இதை மிஸ் பண்ணிட்டாங்க.
பலாப்பழம் சாப்பிடணும்னா தரமான ஒரே இடம் ஜவாதி மரம் தான்.
என்ன ரன்னிங்ல போறாங்கய்யா, ஒருத்தனை ஒருத்தனை ஓவர்டேக் பண்ணிக்கிட்டு இருக்கியா? கோபம்னு ஒருத்தன் எதுவுமே சாப்பிடாம வேர்த்து விறுவிறுத்து போய் உட்கார்ந்துருக்கானுங்கிற சிந்தனை எவனுக்காச்சும் இருக்கா?
கேமராமேனுக்கு. கோழி பிடிக்க போறோம்.
ரவுண்ட் அப் பண்ணு, ரவுண்ட் அப் பண்ணு.
எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு? ஐ, இந்த இருக்கு. லா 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 லே லா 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 லா.
இடம் கொஞ்சம் கம்மியா இருக்குது, நம்ம ஜனத்துக்கு இது பத்தாது. ஸோ அதனால மறுபடியும் வேற கோழி பிடிக்க வேண்டியதுதான். இடம் கம்மியா இருக்குது. சொரிக்கால். வெளியே வருது. ஏய், கை விடு. ஏய், அந்த பக்கம், அந்த பக்கம், விடு, விடு.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
எப்படியோ தேடி பிடிச்சி தரமான ரெண்டு நாட்டுக்கோழி வாங்கியாச்சு. இன்னைக்கு ரெண்டு புடி இந்த நாட்டுக்கோழி குழம்பு ருசிக்க ஜவாதி மலைக்கு வாங்க. ரெண்டு கோழி க்ளீன் பண்ணி வைக்கலாம். நம்ம ஆளுங்க இதை தொட்டுக்க குழி பணியாரம் வாங்கினாரம் வைக்கிறாங்க. வாங்க, இந்த கோழி நம்ம அதுக்குள்ள க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ஆளுங்க கடைக்கு போயிட்டு வரும்போது இங்க பாருங்க, ரெண்டு கமரக்கட்டு வாங்கிட்டு வந்துக்கிறாங்க. யாருக்கெல்லாம் கமரக்கட்டு பிடிக்குமோ பிங்க் கலர் ஆர்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. கமரக்கட்டு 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 பாருங்க. அடாடா, சாப்பிட போகிறோம்.
டேய் பாப்பா சூத்து
கமரக்கட்டு 90s. கோழியை கொண்டாச்சு. இப்போ பெரிய ஒரு வேலை ஒன்று இருக்கு.
வேற நித்யா
கோழி முடி பிடுங்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரே ஒரு இறக்கை மட்டும் எடுத்து இந்த சைடுல இருக்கிறதெல்லாம் பிச்சுட்டு இந்த கோழி ரக்கி இந்த மாதிரி எடுத்துட்டு அப்படி காதுல விட்டு திரும்பும்போது
காதல் விட்டு கிண்டணும். தண்ணியில கொஞ்சம் பிடிக்கலாம் ஓரம் வந்துடலாம்.
மச்சி வீடியோவே ஆன் பண்ணலடா.
வாடா ஆன் பண்ணிட்டேன். இப்பதான் ஆன்லுக்கு
எதுக்குடா அந்த பலாப்பழத்தை அப்படி கற்பழிச்சு வச்சுக்கிறீங்க? ஏன்டா
அது ஒருத்தர் மட்டும் கற்பழிக்கிறது.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்தில் வேணா ரெடி போடுங்க.
எந்திரிச்சு வேற படம் பண்ண இழுத்தே
இவன் வேற
புறா புறா
பிடிக்கிறேன் முடி.
வாழ முடியல கிளீன் பண்ண புறா கத்திய போடுற கீழே.
கத்தி கித்தி குத்தி போடுறா. டேய்
உன்னை நம்ப எனக்கு கோழியை கிளீன் பண்ற எப்படா பொண்ணு தரது நான் சொல்றேன்.
கடையில் கொடுத்து க்ளீன் பண்ண வந்துடுவேன்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
கீழே வை.
ஆ அப்படியே பிடிச்சிக்கோ.
போடுற ஒரு ஆய் போடுறான்
இதை ஏன் போடுற?
டேய் அதை போடாதடா.
போடுறேன்.
டேய்
ஏய் கம்முன்னு அது போடு. ஏய் அது போடாதடா.
காட்டுறா பைத்தியக்கார விடுறா கோழி.
அனல் போயிடுச்சுடா.
கோழி கிளீன் பண்ணி எல்லாரும் காலையில கொடுத்து கிளீன் பண்ணிக்க வந்துட மாட்டாங்க.
அடுப்பு மட்டும் சும்மா 3 கால் கறி ஜிம்பாடி.
சஞ்சய் வராது, நான் அறுத்து பார்த்துக்கிறேன் வராது.
ஏ வருதுடா போ அடுறா.
இன்னும் கொஞ்சம் தள்ளி மிடில் இருக்கு.
கையாத்திர போற வீரா. கோழி இதயம், ரெண்டு இதயம் போடுறா.
இந்தா இரு இதயம் ஒன்று பொட்டை ஒன்று கெடா.
இரு இதயம், ஒரு ரெண்டுமே கடாய் தான்.
சொல்ற சொல்.
வெட்டு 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 வெட்டு.
இதா
டேய் நீ வாங்கினு எங்க வரும்போது அதெல்லாம் ஒன்றும் எட்டுன்னு வரலையா?
டாடா. ஒரு பக்கம் நம்ம ஆளு வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டின்னுக்கிறாரு. இந்த பக்கம் கறி கட் பண்ணின்னுக்கிறாங்க.
ஒரு ஒரு
இந்த பக்கம் பலாப்பழம். அடடடடா, செம்மையா இருக்கு நண்பர்களே.
வண்டி எங்க இருக்குது?
ப்ளீஸ். தேனு சொட்ட சொட்ட 1 ரூபாய் குலோப் ஜாமுன். இந்த ஸ்கூல் டைம்ல எல்லாம் சாப்பிடுவோம்ல, ஒரு 2 பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கோம். மலை மேலே 24 மணி நேரம் தண்ணி வந்துனே இருக்குது. நம்ம கறியை வெட்டியாச்சு. இப்போ கறி மட்டும் கழுவிக்கலாம். தண்ணி இங்கேயும் கலக்க வேணாம். தண்ணி இங்கே வருது.
ஏன்னா ஒரு பொழப்பண்டு போறல.
அவங்க சொல்லிட்டாங்கன்னா
அவங்க அங்கே அவங்க
ஆ கால்டா. டேய்
அது வெங்காயம் சீக்கிரம் வாங்கிறதுக்காரன் உப்பு அடி தக்காளி போட்டுருக்கு.
உப்பு
தக்காளி போடு மாமு.
வெங்காயம் ஃபர்ஸ்ட் வதங்கலாம்.
இப்படியே சமைச்சிட்டு இருக்கும்போது நமக்கு பசி எடுத்தாக்கா பலாப்பழம் அறுத்து ஒரு அப்படியே ஒரு பழத்தை உரிச்சு வச்சுருக்கோம். தேவைக்கிற மாதிரி எடுத்து சாப்பிடலாம்.
டீ ரொம்ப அதிகமாக.
மலை ஃபுல்லாக எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். செம்ம பிளேஸ். ஆனால் ஜவ்வாது மலை.
இந்த பலா மரத்துக்குள்ள நம்ம பசங்க இப்போ சமைச்சிட்டு இருக்காங்க பாருங்க.
வெட்டி வச்ச தக்காளியே போட போறோம்.
போட்டாச்சு, கிளறுங்கள்.
பேலன்ஸ் இருக்கிற தக்காளியே போட போறோம்.
அதையும் போட்டாச்சு.
அதையும் போட்டாச்சு. நல்லா வதக்கி எடுத்துருவோம்.
லெக் பீஸ் எத்தனை பீஸ் போட்டிருக்கோம்? 2 லெக் பீஸ் போட்டிருக்கோம். 2 லெக்கு வெட்டி இருக்கு. யாருக்கு போய் சேருதோ தெரில. தரமான நாட்டுக்கோழி கறி.
சிறுங்குச்சி எத்தனடா?
வெட்டி வச்ச நாட்டுக்கோழி கறி குண்டால விழுது.
குண்டாலி விழுதும்.
மசாலா போட போறோம்.
போடு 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 போடு.
போடுங்க போடுங்க போடுங்க.
வரட்டு வரட்டு.
கொஞ்ச நேரம் மூடி வைக்கணுமா? தயிர் போடணுமா? ஆமா, தயிர் ஊத்து, தயிர் ஊத்து.
நம்ம வீட்டுக்கு தேவையான பலாப்பழத்தெல்லாம் இப்போ இந்த மரத்துலேருந்து எடுத்துன்னு போக போகிறோம். இதை தெரியாமல் எடுத்துன்னு போகல. இந்த மரத்தோட ஓனர், இந்த இடத்தோட ஓனர் இவங்க தான்.
அவரே எடுத்துக்கிட்டு
அவங்க தான் எடுத்துக்க சொல்லிக்கிறாங்க. அவங்கள கேட்டு நம்ம பணம் கொடுத்து தான் வாங்கிட்டு போக போகிறோம். இந்த மாதிரி ஜவ்வாது மலைக்கு வர்றவங்க நிறைய பேர் தெரியாமல் அறுத்துட்டு போயிடுறாங்களாம், வருத்தப்படுறாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க, காசு கொடுத்து வாங்கிட்டு போங்க. விவசாயி தான். பாருங்கள், நமக்கு தேவையான பழத்தெல்லாம் இங்கே தான் பறிச்சுட்டு போக போகிறோம்.
பால் மேலே விழுந்துற போகுது.
சோறு இல்லாத வெறும் இதை வச்சு என்னத்துக்கு தான் இவ்வளோ தண்ணி ஊற்றணும் தெரியல.
எப்பா தலை
போடுற போடுற முன்னாடி
பால் தலை
விட்டுறா.
இல்ல
கோழிக்கறி தரமாக முழுசாக வெந்துச்சுன்னு நினைக்கிறேன். கிளாரா மச்சான். வா, வாசனை கம்ம கம்ம கம்மன்னு வருது. போதும். எலும்பு தனியாக கறி தனியாக வந்துச்சு. ஸோ கறி வெந்துருச்சு.
கீரைக்கு போத மேலே போதடா. நீ ஒன்றும் பண்ணாத.
வச்சு வைக்கலாம். என்ன
டேய், நல்லா புள்ள சாப்பிட்டு வாங்கிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. புரியுதா?
வேற லொகேஷன் மாதிரி உட்காந்து
சித்தப்பு கறி எப்படி இருக்குன்னு சொல்லு.
கறி சூப்பராக இருக்கு.
அருமை அருமை அருமை.
எல்லாம் இங்கே தாங்கிறாங்க.
இந்த கோழி இவ்வளோ சின்ன ஆட்டு இருந்தாலும்
எல்லாம் டேஸ்டா இருக்கு.
எவ்வளோ பெரிய மனசு இருந்து நம்மளுக்காக உயிரே விட்டுக்குது. கறி குழம்பு குளிக்க வச்சு செம்மையாக இருக்கு உண்மையே.
நீ சோறு வேணும்னு உனக்காக நான் குழிப்பு நேரம் ரெடி பண்ணிக்கிறேன் பாரு.
இதெல்லாம் கவரில் இருக்கு.
லெக் பீஸ் கறி உண்மையிலே நாட்டுக்கோழி கறி பயங்கரமாக இருக்கு.
இதெல்லாம் ஊற்றி எடுத்துனா கூட ஆகல. ஊற்றி எவ்வளோ குழம்பு இதெல்லாம் சொல்கிற சோறு இருந்தால் கரெக்டாக இருந்தது. இப்போ குளிப்பு நேரம் வாங்கினாரேன்னா
குழம்பு
என்ன மச்சான் லெக் பீஸ்?
லேட் வந்துட்டானா?
என்ன சொன்ன குழம்புக்கு? தொட்டு தொட்டு சாப்பிடு.
என்ன? நீ வீடியோ எடு, தப்பு இல்லை.
ஒரு பஞ்சு டைலாக் மட்டும் போடணும்.
அதான் நீ வீடியோ எடு, தப்பு இல்லை. நான் உங்க சித்திக்கு மட்டும் காமிச்சிடாத. போட்டது இல்லை.
அவன் தான்.
இது என்னன்னு தின்றது சொல்லு.
அவனுக்கு தெரியாது, அவனுக்கு காட்டுறேன் கூட.
இரு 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 இரு.
அதே ஒரு குட்டி பையன் இதில் காட்டுறேன் பார்த்தியா, பண்ணி
இல்லை
சஞ்சய் ஒன்று தான் இதுல
வேற பண்ணி சொல்லு.
இந்த பீஸ் ஞாபகம் இருக்கா பாருங்க.
ஆளுக்கு பாதி.
எந்த வீடியோல பாத்துக்கீங்க?
என்னது? இது
ஒரு சின்ன பையன் இதை பார்த்துட்டு பண்ணி அப்படின்னு சொல்லி கடிச்சு இருக்கானே, அதே போல இருக்கு பாருங்க.
முடியாதுன்ற.
அதனால இதை சாப்பிட விரும்பல நான்.
நான் அது
வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு மக்களே. நம்ம கிளம்புற போது பார்த்தீங்கன்னா ஒரு வண்டியோட டயர் பஞ்சர் ஆகி போச்சு. இங்கேருந்து எப்படி போகிறதுன்னு தெரில. இருந்தாலும் அதே டயர் தான் போகணும். அது டியூப்லெஸ், அதனால் ஒன்றும் பெருசாக பாதிப்பு ஏற்படாது. அதிலே போயாகணும். நம்ம வந்த மாதிரி சிக்கனெல்லாம் எடுத்து பயங்கரமாக சமைச்சு முடிச்சாச்சு. கிளம்பும் போது ஜலகா மரனாவே, சாரி ஜலகா மர ஜவாதி மலைனாவே இந்த பலாப்பழம் தான் ஃபேமஸ்ஸு.
ஜவ்வாது மலை.
அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஆளுக்கு ஒன்று எடுத்துகிட்டு போக போகிறோம். நம்ம வீடியோ இது, இந்த வீடியோ ரொம்ப சொல்கிற அளவுக்கு ஒன்றும் பெருசாக இல்லைனாலே அடுத்தடுத்த வீடியோ நல்லதாக கொடுக்க ட்ரை பண்ணுறேன். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.